Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். இந்த வசனம் நேற்று நாளில் தான் நான் அறிந்து கொண்டேன். கர்த்தருடைய மனுஷன் மூலியமா நான் அறிந்து கொண்டேன். கர்த்தர் என்னோடு கூட பேசின வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டுள்ளதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடை. துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற தேவனை நாம் அறிந்திருக்கிறோம். என்னுடைய நன்மைக்காக, என்னுடைய எதிர்காலத்திற்காக, என்னுடைய தேவைகளுக்காக நான் கர்த்தரை துதிக்க வேண்டியதல்ல. அவர் ஏற்கனவே எனக்காய் சிலுவையில் செய்து முடித்ததை நினைத்து நான் அவரை துதிக்க வேண்டும். ஆமாங்க, அப்படிதான் நம்ம கர்த்தரை துதிக்கணும். ஏன்னா பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணராகிய நம் தகப்பன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாய் நம்மளை கழுவி சுத்திகரித்து பிதாவானவரும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்குள் வாசம் செய்யும்படி நமக்காய் உறவு பாலத்தை அமைத்த இயேசு கிறிஸ்து நமக்காய் செய்த காரியங்களை நினைத்து நாம் அவர்களை துதிக்க வேண்டும். இந்த திரியேக தேவனுடைய அகாப்பிய அன்பை துதிக்க வேண்டும். அனத்திய அன்பை துதிக்க வேண்டும். யூதா கோத்திரத்தார் கர்த்தரை துதிக்கக்கூடியவர்களாய் இருந்தார்கள். அந்த பாக்கியம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எனவேதான் யூத ராஜ சிங்கமாக தேவன் இறங்குகிறார். ஏனெனில் அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவராய் இருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அந்த கர்த்தரை துதிக்கும் போது விடுதலை உண்டு. கர்த்தரை துதிக்கும் போது பிசாசு விரண்டு ஓடுவான். கர்த்தரை துதிக்கும் போது பிசாசு பயந்து அலறி நடுங்குவான். எனவே இந்த பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை இந்த நாளிலே உயர்த்துவோம். மீண்டும் ஒரு முறை இந்த வசனத்தை வாசித்துவிட்டு நாம் பாடலுக்குள்ளாய் செல்வோம். ஏசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்க அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். நாம் கர்த்தருடைய மகிமைக்காய் நாட்டப்பட்ட நீதியின் விருட்சங்களாய் நாம் இருக்கிறோம். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் ஆடையை எடுத்துக்கொள்வோம். கர்த்தரை உயர்த்துவோம். இந்த பாடலை பாடுவோம்.
உலகின் மீட்பரே உம்மை துதிப்பதும் புகழ்ந்து பாடுவதும் மிகவும் நல்லது. உலகின் மீட்பரே உம்மை துதிப்பதும் புகழ்ந்து பாடுவதும் மிகவும் நல்லது. வல்ல செயல்களால் என்னை மகிழ்வித்தீர், மகிழ்ந்து பாடுவேன் முழு உள்ளத்தோடு. வல்ல செயல்களால் என்னை மகிழ்வித்தீர், மகிழ்ந்து பாடுவேன் முழு உள்ளத்தோடு. காலை மாலை மதியம் உம் கிருபையில் மகிழ்வேன். காலை மாலை மதியம் உம் கிருபையில் மகிழ்வேன். நம்பத்தக்க உம் வாக்கு நாள்தோறும் தியானம் செய்வேன். நம்பத்தக்க உம் வாக்கு நாள்தோறும் தியானம் செய்வேன். உலகின் மீட்பரே உம்மை துதிப்பதும் புகழ்ந்து பாடுவதும் மிகவும் நல்லது. காட்டு விலங்குக்கு நிகரான வலிமை எனக்கு தந்தீரே, நன்றி ஐயா. காட்டு விலங்குக்கு நிகரான வலிமை எனக்கு தந்தீரே, நன்றி ஐயா. புது எண்ணெயாலே அபிஷேகம் செய்தீர், புது எண்ணெயாலே அபிஷேகம் செய்தீர். சாத்தானின் வீழ்ச்சிதனை கண்ணால் நான் தினம் காண்பேன். சாத்தானின் வீழ்ச்சிதனை கண்ணால் நான் தினம் காண்பேன். உலகின் மீட்பரே உம்மை துதிப்பதும் புகழ்ந்து பாடுவதும் மிகவும் நல்லது. தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கலாம். கண்மலையான என் கர்த்தர் உத்தமர், அநீதி அவரிடத்தில் இல்லை என்று சொல்லவே நான் இந்த பூமியில் படைக்கப்பட்டிருக்கிறேன். எத்தனை விதமான உபத்திரவங்கள் வந்தாலும், எத்தனை விதமான சூழ்நிலைக்கு மத்தியில் நான் கடந்து செல்ல நேர்ந்தாலும், என் கர்த்தரிடத்தில் அநீதி இல்லை, அவர் ஒரு நாளும் தீமையினால் என்னை சோதிக்கிறவர் அல்ல என்பதை சொல்லக்கூடிய ஒரு துதியின் ஆராதனையினுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து, கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கையை, சாட்சிக்குரிய வாழ்க்கையை துதிக்கிற ஒரு மனிதனாய் நான் வாழ வாஞ்சிக்கிறேன்.
ஆம், கர்த்தருக்கு மிகவும் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை துதிப்போம். எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில் நாம் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தரை துதித்ததைப் போல நாம் துதித்து கொண்டே இருப்போம், துதித்து கொண்டே இருப்போம். துதி துதிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் நமக்குள் இறங்குகிறார். பரிசுத்த வல்லமை நமக்குள் இறங்குகிறது. நோய்கள் நீங்குகிறது, பிணிகள் நீங்குகிறது, கட்டுகள் நீங்குகிறது. முழுமையான விடுதலை, முழுமையான சமாதானம், மனச்சோர்விலிருந்து பரிபூர்ண விடுதலையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஒடுங்கின ஆவியுடையவர்களுக்கு துதியின் ஆடையை கொடுக்கிறார். துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் நமக்குள் வாசம் செய்யவே நமக்கு அவரை துதிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். எனவே நம் தேவைகளை கர்த்தருக்கு தெரிவிப்பதற்கு முன்பதாக தேவனை துதிப்போம். துதிப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வோம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். அவனை ஓட வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம கர்த்தரை துதிக்கணும். நம் தேவைகளை காட்டிலும் நம் தேவன் பெரியவராய் இருக்கிறார். அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். துதியினால் ஜெயம் எடுப்போம். இயேசு கிறிஸ்துவினால் நாம் முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். வெற்றி பெற்றவர்களாய் வாழ தொடர்ந்து துதிப்போம். துதி ஆராதனையிலே ஏறெடுப்போம். ஆமேன். God bless you. Have a good day.